காரணமின்றி கண்ணீர் வரும் உன் கருணை விழிகள் கண்டால். காரணமின்றி கண்ணீர் வரும் உன் கருணை விழிகள் கண்டால். பிதற்றிடும் மொழி என் பிள்ளை மொழி அரற்றுதல் தவிர வேறில்லை வழி. அருந்தவ சுடரே அருள் நிறை கடலே அடியவர்க்கிறங்கி வந்தனைத்திடும் அருளே. தொழுதேன் தொழுதேன் விழி திறப்பாய் பிழைகள் பொறுத்தே பழியெரிப்பாய் இருவிழி தரும் ஒளி திறந்திடும் அருள் வழி. காரணமின்றி கண்ணீர் வரும் உன் கருணை விழிகள் கண்டால். காரணமின்றி கண்ணீர் வரும் உன் கருணை விழிகள் கண்டால்.